நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம் ஒரு மிக முக்கியமான கண் நோயை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் கண்ணீர் அழுத்த நோய், ஆங்கிலத்தில் கிளௌகோமா. ஸோ இந்த நோய் மெதுவாக வருகிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் சென்றுவிட்டால் பார்வையை பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இதனால் மௌனமாக பார்வையை திருடும் நோய் என்றும் கூறப்படுகிறது. இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். நம்முடைய கண்கள் அக்யூயஸ் ஹியூமர் என்னும் திரவத்தை உற்பத்தி செய்து அதை வெளியே அனுப்பும் செயல்முறை வழியாக வேலை செய்கின்றன. இது கண்களில் அழுத்தத்தை நிலைநிறுத்த உதவுகிறது. இந்த திரவம் வெளியேறும் பாதையில் தடையிருந்தால் கண் உள்ளே அழுத்தம், இன்ட்ராஓக்குலர் பிரஷர் அதிகரிக்கிறது. இது பார்வை நரம்பை அழுத்தி இரத்த ஓட்டத்தை குறைத்து மெதுவாக அழிக்க ஆரம்பிக்கிறது. இதுவே கண்ணீர் அழுத்த நோய். கிளௌகோமாவின் வகைகள். முதல் வகை திறந்த வகை கண்ணீர் அழுத்த நோய், ஓப்பன் ஆங்கிள் கிளௌகோமா. இது மிகவும் பொதுவாக காணப்படும். மெதுவாக வரும். ஆரம்பத்தில் அறிகுறிகள் எதுவும் தெரியாது. இரண்டாவது வகை மூடிய வகை கண்ணீர் அழுத்த நோய், ஆங்கிள் க்ளோஷர் கிளௌகோமா. இது திடீரென வலியுடன் வருகிறது. இந்த நிலையில் உடனடி சிகிச்சை தேவைப்படும். மூன்றாவது வகை பிறவி குறைபாடு, அதாவது கன்ஜெனிட்டல் கிளௌகோமா. குழந்தைகளில் பிறவியிலேயே கண்ணீர் அழுத்த நோய் வரும் வாய்ப்புகள் ஏற்படுகிறது. நான்காவது வகை பின்விளைவு அல்லது இரண்டாம் நிலை செகண்டரி கிளௌகோமா எனப்படும். காயம், ஸ்டீராய்டு மருந்துகள், பிற கண் நோய்கள் காரணமாக ஏற்படுகின்றன. கண்ணீர் அழுத்த நோய்க்கான அறிகுறிகள்: பக்கவாட்டு பார்வை குறைதல், கண்களில் அழுத்தம் அல்லது வலி ஏற்படுதல், ஒளியை காணும்போது வட்டங்கள் தோன்றுதல், திடீர் தலைவலி, வாந்தி ஏற்படும். குழந்தைகளுக்கு கருவிழி பெரிதாகுதல், நீர் வழிதல் போன்ற பிரச்சனைகள் காணப்படும். கிளௌகோமா கண்டறிய செய்யப்படும் பரிசோதனைகள்: டோனோமீட்டர் கண் பிரஷர் காண உதவும். கோனியோஸ்கோபி கண் அமைப்பு கண்டுபிடிக்க உதவும். விஷுவல் ஃபீல்ட் டெஸ்ட் பார்வை பரப்பு எவ்வளவு பாதிக்கப்பட்டது என மதிப்பிட பயன்படும். ஓசிடி ஸ்கேன் பார்வை நரம்பின் பாதிப்பை காண உதவும். பச்சிமெட்ரி மயக்கருவிழியின் பாதிப்பை அளவிடும். இந்த பரிசோதனைகள் மூலம் கண் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என அறிந்து கொள்ளலாம். கண்ணீர் அழுத்த நோய்க்கான சிகிச்சைகள். முதல் சிகிச்சை மருந்துகள், ஐ டிராப்ஸ். கண் சொட்டு மருந்துகள் கண்ணீர் அழுத்தத்தை குறைக்கும் வழியில் வேலை செய்கின்றன. மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்துகளையும் தனிப்பட்ட முறையில் வாங்கி பயன்படுத்த வேண்டாம். இரண்டாவது நிலை லேசர் சிகிச்சை. திறந்த வகை கண்ணீர் அழுத்த நோய், ஓப்பன் ஆங்கிள் கிளௌகோமா எனில் செலக்டிவ் லேசர் டிராபெகுலோபிளாஸ்டி லேசர் சிகிச்சை செய்யப்படும். மூடிய வகை கண்ணீர் அழுத்த நோய், ஆங்கிள் க்ளோஷர் கிளௌகோமா எனில் யாக் இரிடோட்டமி லேசர் சிகிச்சை செய்யப்படும். அறுவை சிகிச்சை தேவைப்படும் நிலையில் ட்ரபெகுலெக்டமி. இந்த சிகிச்சையில் கண்ணுள்ளே உருவாகும் அதிகப்படியான திரவம் வெளியேற ஒரு புதிய சிறிய வழி உருவாக்கப்படும். இதனால் கண் அழுத்தம் குறைகிறது. இது பாரம்பரிய அறுவை சிகிச்சை முறை. டியூப் ஷண்ட் சிகிச்சை.
மருந்துகள் அல்லது லேசர் சிகிச்சை போதாத நிலையில் ஒரு சிறிய குழாய் மற்றும் தட்டு போன்ற கருவியை கண் உள்ளே வைக்கும் முறையே டியூப் ஷண்ட் சிகிச்சை. இந்த குழாய் மூலம் கண் உள்ளிருக்கும் அதிகமான திரவம் மெதுவாக வெளியேறி கண் அழுத்தம் குறைகிறது. இதனால் பார்வை நரம்பு சேதம் குறைகிறது. மினிமலி இன்வேசிவ் கிளௌகோமா சர்ஜரி மிகச்சிறிய கருவிகள் மூலம் கண் உள்ளிருக்கும் திரவம் எளிதாக வெளியேற சிறிய வழி ஏற்படுத்தப்படுகிறது. இது நவீன அறுவை சிகிச்சை முறை. வாழ்க்கை முறை மாற்றங்கள். வருடத்துக்கு ஒரு முறை கண் பரிசோதனை, நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் வைத்தல், ஸ்டீராய்டு மருந்துகளை மருத்துவர் அனுமதியின்றி பயன்படுத்துவதை தவிர்த்தல், போதுமான தூக்கம், மன அழுத்த குறைப்பு, ஒளி, காற்று, நல்ல வாழ்க்கை முறை மிகவும் அவசியமாகும். வாரத்திற்கு குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கவும். புகைப்பிடிப்பது, மதுபானம் குடிப்பது போன்ற பழக்கங்களை நிறுத்துவது உங்கள் கண்ணலத்திற்கு நல்லது. கண் நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த தவிர்க்க வேண்டிய உணவுகள். வறுத்த உணவுகள். பஜ்ஜி, வடை, உருளைக்கிழங்கு சிப்ஸ் போன்ற வறுத்த உணவுகள் இவை அதிக எண்ணெய் மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் கொண்டவை. கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகரிக்கின்றன. ஃபாஸ்ட் ஃபுட்கள். பீட்சா, பர்கர் போன்ற ஃபாஸ்ட் ஃபுட்கள் அதிக சோடியம், கொழுப்பு மற்றும் கலப்பட சத்துக்கள் கொண்டுள்ளன. அதாவது உணவுகளின் ருசி, நிறம், வாழ்நாள் போன்றவை மேம்படச் செய்வதற்காக இயற்கையல்லாத வடிவில் சேர்க்கப்படும் சிந்தட்டிக் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வேதிப்பொருட்களை கொண்டுள்ளன. பால் பொருட்கள். பால், வெண்ணெய், பாலாடை, ஐஸ்கிரீம் இவற்றில் சேச்சுரேட்டட் கொழுப்பு அதிகம். இரத்த ஓட்டத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். செயற்கை உணவுகள். Lays, chips, packet biscuit, preserve செய்யப்பட்ட உணவுகள், ரெஃபைன் செய்யப்பட்ட அல்லது செயற்கையாக சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை தவிர்க்க வேண்டும். கண் நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த சேர்க்க வேண்டிய உணவுகள். மஞ்சள். அதில் உள்ள குர்குமின் இரத்த திசுக்களில் மெல்லிய தன்மை கொடுக்க உதவுகிறது. இஞ்சி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, இரத்த கட்டி ஏற்படுவதை தடுக்கிறது. பூண்டு இயற்கை ஆன்டிகோகுலண்ட், இரத்தம் உறையாமல் தடுக்கும். வெங்காயம் சல்ஃபர் கம்பவுண்ட்ஸ் உள்ளதால் இரத்தம் சீராக செல்ல உதவும். முந்திரி விதைகள், நட்ஸ், வால்நட், ஆல்மண்ட் நல்ல கொழுப்புகள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஃபேட்டி ஆசிட் இரத்த ஓட்டத்திற்கு நல்லவை. முளைவிட்ட பருப்பு வகைகள், லெக்யூம்ஸ் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்தவை. கொழுப்பு இல்லாத பசுமை புரதம் கொலஸ்ட்ராலை குறைக்கும் சக்தி உள்ளது. முளைக்கட்டிய உணவுகளில் கார்போஹைட்ரேட் அளவு குறைவாக இருப்பதால் இன்சுலின் சுரப்பது கட்டுப்பாட்டில் இருக்கும். பழங்கள், மாதுளை, ஆப்பிள், பேரிக்காய், திராட்சை ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம். இரத்த குழாய்களில் கொழுப்பு கட்டி வராமல் தடுக்கும். ஓமேகா த்ரீ உள்ள உணவுகள் உடலில் உள்ள அழற்சி நிலையை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் ஓமேகா த்ரீ உங்கள் உடலில் நல்ல கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல்ஐ அதிகரித்து இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவக்கூடியவை.
குளோகோமா என்பது முழுமையாக குணமாகும் நோய் அல்ல. ஆனால் அதை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிந்து சிகிச்சை எடுத்தால் பார்வை இழப்பை தடுக்கும் வாய்ப்பு அதிகம். சரியான முறையில் சிகிச்சை பெற்றால் நோய் மேம்படுவதை தடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.